அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணுறதுனால. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சமீபத்தில் ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு 4 நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு வந்து செகண்டரி கிரேட் டீச்சருக்கு உண்டான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் நாம் வந்து எப்போ வந்து அப்ளை பண்ணலாம், என்றைக்கு வந்து நமக்கு எக்ஸாம் இருக்குது, கடைசி டேட் வந்து எது, ஸோ கிளியரான ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த செகண்டரி கிரேட் டீச்சர் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2023 அதாவது பர்டிகுலராக நம்ம சொல்லணும்னா 2022 7/3/2022 நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட்டு பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் பிஎஸ்சி பிஎட் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் டெட்டு பேப்பர் 1 வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நம்பி நிறைய பேர் வந்து அந்த டெட்டு பேப்பர் 1 வந்து பாஸ் பண்ணிவிட்டு ஸோ இந்த நியமன தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிஎஸ்சி பிஎட் இல்லைன்னா பிஏ பிஎட் பண்ணியிருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் இல்லை அந்த டெட்டு பேப்பர் 1க்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து மொத்தமாக வந்து எவ்வளோ பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10,000 பேர் வந்து பாஸ் பண்ணிவிட்டு இந்த நியமன தேர்வுக்காக வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஸோ அதை பற்றி தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வார இதழ் அப்படின்னு சொல்லக்கூடிய தினப்புரட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதழில் வந்து இந்த நியூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக பார்ப்போம். அதாவது பிஎட் பட்டதாரிகள் குமரல் அப்படின்னு கொடுத்துட்டு 7/3/2022 அன்று ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தகுதி தேர்வுத்தாள் 1ற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இப்போ 7/3/2022 அந்த அறிவிப்பில் பிஎட் பட்டதாரிகள் ஆசிரியர் தகுதி தேர்வுத்தாள் 1ஐ எழுதலாம் என்றும், அதில் தேர்ச்சி பெறுபவர்கள் நியமன தேர்வுத்தாள் 1ஐ எழுதி அரசு ஆசிரியர் பணியை பெற முடியும் என்றும் கூறப்பட்டிருந்தது. ஸோ இதனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10,000க்கும் மேற்பட்ட பிஎட் பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வுத்தாள் 1ஐ தேர்ச்சி பெற்று நியமன தேர்வுக்கு காத்திருக்கும் வேளையில் நியமன தேர்வு தாள் 1க்கான அறிவிப்பில், அதாவது 2-3 வாரத்துக்கு சாரி 2-3 டேஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த செகண்டரி கிரேட் டீச்சருக்கு உண்டான ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் இந்த பிஎட் பட்டதாரிகள் தகுதி நீக்கம் செய்திருப்பது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த 10,000 பேருமே வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த 10,000 பேரும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது ஒரு அமைப்பு மாதிரி ஏற்படுத்தி அவங்க வந்து அவங்களுடைய கோரிக்கை வந்து சென்னையில் உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேஸ் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்னு நமக்கு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொன்னனால தானே நாங்கள் எழுதுனோம் அப்படின்னு அவங்க ஒரு வாதத்தை வந்து கொண்டு வராங்க. ஸோ இதுக்கு முன்னாடி, அதாவது 2022க்கு முன்னாடி நடத்த அந்த டெட்டு பேப்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி என்னவோ அவங்க மட்டும் தான் எழுத முடியும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ரூல்ஸ் வந்து இருந்துச்சு. ஆனால் 2022ல் அந்த ரூல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு நமக்கு அப்படி கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ அதனால தான் வந்து இந்த 10,000 பேர் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சஃபர் ஆகுறாங்க. ஸோ இந்த 10,000 பேர்த்தில் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கேஸ் போடுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ வேதனைக்கு உள்ளாக்கி உள்ளது. ஸோ ஆகவே தயவு கூர்ந்து டெட்டு பேப்பர் 1 தேர்ச்சி பெற்ற B.Ed பட்டதாரிகளை தற்போது வெளியிட்டுள்ள நியமன தேர்வுத்தாள் 1க்கான எழுத அனுமதிக்குமாறு தாழ்மையோடு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி B.Ed பட்டதாரிகள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிஎம் செல்லுக்கும் வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தகுதித்தாள் 1க்கான அந்த டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணிவிட்டு இந்த நியமன தேர்வுக்காக வெயிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸு கொடுக்கறதுக்கும் அவங்க ஆயத்தமாக வந்து இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொன்னதுனால தான் நாங்கள் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அவங்க சொல்லக்கூடிய வாதங்கள் வந்து கரெக்டானதான். இல்லை நீங்கள் எலிஜிபிள் இல்லை, நீங்கள் வந்து பேப்பர் 2 மட்டும் தான் எழுத முடியும் அப்படி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அன்றைக்கி அவங்க வந்து பேப்பர் 2 வந்து நல்லா படிச்சிருப்பாங்க. ஒருவேளை பேப்பர் 2ல் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க UGTRB கூட எழுதியிருக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ மேபி வந்து கவர்மெண்ட் இந்த இடத்துல வந்து ஏன் வந்து அந்த ஜியோ வந்து மாற்றி அப்படி இப்படி கொடுத்தாங்கன்னு என்னன்னு தெரியல. ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்யூஷனுங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இதில் 10,000 பேருங்கிறது அத்தனை பேருமே நான் ஆசிரியர் தான். அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலையை வந்து விட்டுட்டு இந்த டெட்டு பேப்பர் 1க்காக படிச்சுட்டு அதில் பாஸ் பண்ணிவிட்டு சரி நியமன தேர்வு வரும், ஸோ அந்த தேர்வு வந்து நம்ம எழுதலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க தான். ஸோ அவங்களுடைய கனவுகள் வந்து இந்த இடத்துல வந்து நொறுக்கப்படுகிறது, சிதைக்கப்படுகிறது தான் நம்மளுடைய மறுக்க முடியாத ஒரு கூற்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கணும். இல்லைன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த தகுதி தேர்வு தாள் 1 வந்து எழுதவே தேவையில்லாம மாதிரி போயிருக்கும். அவங்க வந்து பேப்பர் 2 மட்டும் பாஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம் கவர்மெண்ட் வந்து என்ன டிசிஷன் வந்து எடுக்குதுன்னு. இது வந்து நம்ம கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனாலும் கவர்மெண்ட்டு அது கோர்ட்டில் என்ன கடைசியாக என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அரசினுடைய கொள்கை முடிவுக்கு எங்களோட நாங்கள் வந்து தலையிட முடியாது அப்படி தான் கோர்ட்லேயும் அவங்க பெரும்பாலான கேஸுக்கு வந்து அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் வந்து கோர்ட் வந்து கொடுக்கணும். ஸோ பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவிலிருந்து சந்திப்போம்.